அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பங்குனி மாதத்து பௌர்ணமி. இன்றைய தினத்துல பௌர்ணமி இரவில் வானத்தில் நிலவை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னால் நீங்கள் மனதில் நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். மங்கள காரியங்கள் கூடி வரும். பொன், பொருள், பெயர், புகழ், செல்வாக்கு உயரும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சமங்க. இதனால உங்களுக்கு முக வசீகரமும் கூட நிச்சயமாக கூடும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்க பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். மிக மிக எளிமையான பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார முறைகளையும் தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9344692042 இதுதாங்க. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்ன பிரச்சனைகள் சொன்னாலும் அதற்கான பொதுவான பரிகாரமும் சொல்லப்படும். செலவு செய்து செய்யக்கூடிய பரிகாரமும் சொல்லப்படும். எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பொதுவாக பௌர்ணமி நிலவை தரிசிப்பதே தங்கத்தையும் ஆடம்பரமான வாழ்க்கையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தங்கத்தை பெருக்கி கொடுக்கும். வீட்டில் பொன் சேர்க்கை அதிகமாகும். அதே மாதிரி உங்களுக்கு பெயர், பணம், புகழ், செல்வாக்கு உயரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் நீங்கள் வந்து அந்த நிலவை பார்க்கும்போது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய காரியங்கள், நினைத்த காரியங்கள் எல்லாமே நீங்கள் மனசில் எனக்கு இது நடக்கல, அது நடக்கலன்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் கூட ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட இதை நீங்கள் செய்ய சொல்லலாம். மாதவிளக்காக இருந்தால் மட்டும் செய்ய வேண்டாம், மற்றபடி எல்லாருமே தாராளமாக செய்யலாம். முதல்ல பூஜை அறையில் போய் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு பால்கனிலேயோ அல்லது வீட்டுடைய பின்புறத்துலையோ அல்லது மொட்டை மாடியிலேயோ போய் நின்று முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு அதன் பிறகு நிலவை பார்த்து வசி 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 வசின்னு 21 முறை சொல்லுங்க. வசீகர சக்தி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பௌர்ணமி நிலவை பார்த்து சொல்லும்போது உங்களுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தி பெருக ஆரம்பிக்கும். மிக மிக எளிமையான இந்த வார்த்தையை நீங்கள் தவறாமல் இன்று இரவு சொல்ல முடியலனா கூட, இந்த பௌர்ணமி இரவில் நீங்கள் சொல்ல முடியலனா கூட அடுத்த பௌர்ணமி இரவில் நீங்கள் சொல்லி பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி பெறுகிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியுங்க. இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் சந்திர பகவானின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.